வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பிரண்டை துவையல் செய்யறதுக்காக பிரண்டை நம்ம வீட்டிலே இருந்தது. இது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நுனியில் வளர்ந்து வந்திருக்கிற பீஸுங்க மட்டும் உடச்சி எடுத்துக்கணும், முத்தெல்லாம் உடைக்கக்கூடாது. இது உடச்சி இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு தேவையான பொருட்களை வந்து பார்த்துக்குங்க எல்லாமே. இந்த கடாய் வச்சு எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பருப்பு போட்டு கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டு வறுத்துக்கணும். பருப்பு செவந்ததுக்கப்புறம் போட்டோம்னா அது கருகிடும். அதனால் நீங்கள் கூடவே எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டு வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் புளி, உப்பு எல்லாம் போட்டு வதக்கிட்டு ஆற வச்சு மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சா இந்த அளவுக்கு தான் வரும். அரைச்சதுக்கப்புறம் கடாயை வச்சு தாளி போட்டுக்கலாம். கடுகு போட்டு கருவேப்பிலெல்லாம் போட்டு இதை போட்டு வதக்கி வச்சுக்கலாம். வதக்காமலும் சாப்பிட்லாம், தாளிப்பு அப்படியே கூட டைரெக்டாக போட்டு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். 2 நாளைக்கு வெளியில் வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.